ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இந்த வீடியோ ஆடி அமாவாசை அன்றைக்கி எடுத்த வீடியோங்க, மார்னிங் ரொட்டீன். இந்த வீடியோவில் நான் என்ன சமைச்சேன், என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்ல போகிறதில்ல. நம்ம வந்து அமாவாசை கும்பிட்றோம் இல்லையா, அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், இது தப்புமா, இது கரெக்டு, இதை இப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம். நானாக தெரிஞ்சுப்பேன். நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எப்பவும் போல் சண்டேன்றதுனால 6 மணிக்கு நான் எழுந்து வெளியெல்லாம் போயிட்டு கழுவிலாம் விட்டாச்சு. அதே மாதிரி வெளியே போர்ட்டிக்கோ வந்து பெருக்கி மாப்பு போட்டாச்சு. கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். வீடு வந்து பெருக்கி மாப்பு போடணும். அப்புறம் சமையல், அப்புறம் சாமி கும்பிட்றது, அப்படி தான். இப்போ வந்து நம்ம வந்து நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எங்கள் ஆளுங்களில் என் மாமியாரோ அவங்க மாமியாரோ இவங்க யாருமே வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை கும்பிட்றதோ திதி பண்ணதோ யாருமே இல்லை. எங்கள் ஆளுங்களில் அம்மாவோட சைடும் சரி மாமியாரோட சைடும் சரி திதி கொடுத்ததில்லை, அமாவாசை கும்பிடுவாங்க. ஃபஸ்ட் டைம் நான் தான் வந்து இதெல்லாம் எடுத்து ஃபாலோ பண்ணின்னுக்கிறேன். அடுத்தது நம்ம எதுக்கு வந்து வாசலில் கோலம் போடக்கூடாதுன்னா, நம்ம கோலம் போடும்போது வீடு பார்க்க மங்களகரமாக இருக்கும். நம்ம முன்னோருக்கு தானே சாமி கும்பிட்றோம். அவங்க வரும்போது அந்த வீடு மங்களகரமாக இருக்குது, வீட்டில் ஏதோ விசேஷம் போல் நம்ம வா போயிடலாம் அப்படின்ட்டு போயிடுவாங்களாம். அதுதான் அந்த கோலம் வந்து தடையாக நிற்கும் அவங்க வராமல் இருக்க. அதனால் கோலம் போடக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாவலி அமாவாசை, இந்த 3 அமாவாசைக்கும் வந்து வடை பாயாசம் செய்து சாமி கும்பிடுவோம், தேங்காய் உடைப்பாங்க. மீதி அமாவாசைக்கு வந்து தேங்காய் உடைக்க மாட்டேன். அதே மாதிரி இந்த மணி சத்தம் வந்து சாமிக்கு மட்டும்தான் மணி சத்தம். நம்ம இறந்தவங்களுக்கு நம்ம வந்து சாமி கும்பிட்றோன்னா அதுக்கு மணி சத்தம் வந்து நம்ம மணி அடிக்கக்கூடாது. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இலை வந்து போடுறது இங்கெல்லாம் சிட்டிலாம் வந்து ஒரு இலை வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு போய் காக்காக்கு வச்சுறாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் அப்படி தான் சொன்னார். அவரும் வந்து ஒரு 2-3 டைம் அப்படி தான் வாங்கின்னு வந்தார். ஆனால் அது வந்து செட் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து 5 இலை தான் நமக்கு வந்து எங்கள் அம்மா வீட்டில் 5 இலை தான். நான் அதை பார்த்ததுனால நான் ஃபஸ்ட்டு 5 இலை போட்டு தான் சாமி கும்பிட்டேன். நடுவில் இவர் இப்படி சொன்னதுனால ஒரு 2 டைம் மாற்றுனதுனால செட் ஆகலை. அப்புறம் நான் சொன்னேன், 100 ரூபா 5 இலை விற்றா கூட நீ வாங்கின்னு வந்து நம்ம சாமி கும்பிட்றோம் 5 இலை போட்டு தான் அப்படின்ட்டு. அதனால் 5 இலை தான் வந்து போட்டு சாமி கும்பிடுவோம். மீதி அமாவாசைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தேங்காய் உடைக்கிறதில்ல. வெறும் அந்த வந்து கற்பூர ஆர்த்தி மட்டும் காமிச்சிட்டு சாமி கும்பிடுவோங்க. இதெல்லாம் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். திதி கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மாமனார் இறந்ததுலேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது. நான் வந்து எந்த விஷயம் வந்தாலும் ஐயரை கேட்டு ஃபாலோ பண்ணிப்பேன். இப்போ தான் யூடியூப்பு, அப்போல்லாம் யூடியூப் கிடையாது. 12 வருஷத்துக்கு முன்னே இருந்தால் இல்லையான்னு ஃபஸ்ட்டு எனக்கு தெரியாது, இருந்து கூட இருக்கலாம். நான் வந்து ஃபோன், கேமரா ஃபோன் வாங்கி ஒரு 6 வருஷம் தான் ஆகுது. அப்புறமா தான் எனக்கு யூடியூப் இருக்குதுன்றதே தெரியும். நான் வீடியோ பார்த்து அது ஒரு 2 வருஷம் முடிஞ்சு அதுக்கப்புறம் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி ஃபோன் அலோனா ஹலோ அவ்வளோதாங்க ஃபோனு. அதுக்கு முன்னாடி அந்த ஃபோனு தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த விஷயமும் தெரியாது, கெட்ட விஷயமும் தெரியாது, நல்ல விஷயமும் தெரியாமல் இருந்தது. இப்போ வந்து சொல்கிறோம் நம்ம கெட்ட விஷயம் வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க, நல்ல விஷயம் எடுத்துக்கலாம்னு. ஆனால் கெட்ட விஷயம் தான் எடுத்துக்கிறாங்க மக்கள், நல்ல விஷயத்தை எடுத்துக்கிறது இல்லையா. அதனால் இப்படி தான் வந்து ஒரு ஒரு விஷயமாவும் நான் ஐயரு கேட்டு தான் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ வரைக்கும் நான் யூடியூப்பில் பார்த்தாலும் எனக்கு ஏதாவது டவுட்டுனா வருஷத்துக்கு ஒரு முறை திதி கொடுக்குற வராரு இல்லையா, அப்போ வந்து நான் கேட்டுப்பேங்க. அதேமாதிரி திதி நாங்கள் எங்கே கொடுப்போம்னா, நாங்கள் எங்கள் வீட்லேயே தான் கொடுப்போம், வெளியெல்லாம் போய் கொடுக்க மாட்டோம். தண்ணி இருக்கிற இடமா குளத்துங்கரை, அதுக்கப்புறம் ஏரிக்கரை, அதுக்கப்புறம் நம்ம வந்து கடல் ஓரத்தில் வந்து திதி கொடுக்கலான்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து அப்படிலாம் ஃபாலோ பண்ணுறதில்ல, எங்கள் வீட்லேயே வந்து தான் திதி கொடுப்போங்க. ஐயரை கேட்டுக்கின்னு தான் கொடுக்கணும், ரொம்ப நல்லதுன்னு சொன்னார், அதனால் வீட்லேயே திதி கொடுத்துறது.
ஏ <laughs> மறந்து போயிடுறேன். இங்கே பார்த்தாடுறா, இங்கே பார்த்தாடுறா. ஏய் சரண், மேலே கீழே பண்ணுறாங்களா சொல்ல, மேலே கீழே சைடில் ரைட்டில் பண்ணுறாங்கல்ல.
எதுக்காக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம திதி கொடுத்தாலும் அதை எப்படி நம்ம வந்து மந்திரங்கள் சொல்லி அதில் போடுற அந்த பொருள் ஓமம் வளர்க்குறோம் இல்லையா, அதில் போடுற பொருள்லாம் வந்து நம்ம எப்படி ஒரு கணபதி ஓமம் அந்த மாதிரிலாம் போடுறோமோ அதுக்கு தேவையான என்ன பொருளோ அதே பொருளை போட்டு தானே இதுக்கும் வந்து சொல்கிறாங்க மந்திரங்கள். அதனால் வந்து இது வந்து இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் போடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அது ஒன்று. இன்னொன்று, அமாவாசை கும்பிட்றது நல்லது, அந்த குடும்பம் வந்து எப்போவுமே வளர்ச்சி அடையும். அப்புறம் பித்திரு தோஷம் வராது. இப்போ நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க பித்திரு தோஷம் பித்திரு தோஷம்னு வந்து சொல்கிறாங்கம்மா எல்லாரும். ஏன்னா திதி கொடுக்கறதில்ல, அதை வந்து ஃபாலோ பண்ணுறது இல்லை. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் போயிட்டு அதுக்கப்புறமா பசங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் ரொம்ப லேட் ஆகிறது, லைஃப் சரியாக செட் ஆகாமல் இருக்கிறது. இதனால் வந்து நிறைய பேர் இப்போ வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது போய் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா பித்ரு தோஷம் இருக்குதுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து போகணுமா, அந்த சேர்ந்து போய் ஒரு முறை வந்து திதி கொடுத்து அதுக்கப்புறம் அவங்கவுங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் எல்லோரும் வரணும், எல்லோரும் அதை ஃபாலோ பண்ணணும் இல்லையா? ஆனால் நீங்கள் இப்போ வந்து பரவாயில்ல கேட்டு நீ இதெல்லாம் ஃபாலோ பண்ணின்னு வரமான்னு சொல்லுவார். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திதி கொடுத்தது அரக்கோணத்தில், அங்கே ஐயர்கிட்ட தான் நான் எல்லா விஷயமும் கேட்டு தெரிஞ்சுக்கினேன்.
அதுக்கப்புறம் இங்கே வந்து 11 வருஷமாக சென்னையில் ஐயர், அந்த ஒரு ஐயர் மட்டும் வருவார். இவர்கிட்ட வந்து சில விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். கோலம் போடக்கூடாது, அது எல்லாமே வந்து இப்போது சென்னையில் இருக்கிறாருல அவரு தான் எங்களுக்கு சொல்லுவார், கோலம் போடக்கூடாது, இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணிக்கணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். நானும் எல்லா டவுட்டும் வந்து அவர் கேட்டுப்பேன். அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு முடிக்கும்போது கரெக்டாக வந்து பூசணிக்காய் உடைக்க வந்துட்டார். இது வந்து பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாலை அமாவாசைக்கெலாம் கண்டிப்பாக பூசணிக்காய் சுற்றி உடைப்போம். அன்றைக்கி சண்டே எல்லோரும் வீட்டில் இருந்ததுனால 4 பேர் நின்றும் எங்களுக்கும் சுற்றி, அதுக்கப்புறம் வீட்டுக்கும் சுற்றி உடைச்சாரு. இல்லைன்னா நான் மட்டும் நிற்பேன், எனக்கு சுற்றிட்டு வீட்டுக்கு சுற்றி உடைப்பார். இன்றைக்கி எல்லோரும் வீட்டில் இருக்கிறதுனால திருப்தியாக அது வந்து 4 பேரும் நின்னோம். எதுக்காகனா திஷ்டி நமக்கு வந்து நமக்கு தெரியாதுங்க திஷ்டி இருக்குதா இல்லையான்னு. ஆனால் நம்ம வந்து சுற்றி போட்டுக்கிறது நல்லது. நம்ம தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, இல்லை வந்து நமக்கு யார் சொந்தக்காராக இருக்கிறாங்க இங்கே, அப்படி இருந்தால் தான் திஷ்டி வரும்னு இல்லை. சும்மா பார்க்குறாங்க நல்லா இருக்குது அப்படின்னாலும் அது ஒரு திஷ்டி. அதனால் இந்த மாதிரிலாம் வந்து சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறேன். பாய்.